அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் போட்டாச்சு. ஒன்று மேசராசிக்கான பலன், குரு பெயர்ச்சி மேசராசிக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ மூணாவது ராசியாக மிதுன ராசிக்கு பார்க்குறோம். தினசரி ஒரு ராசிக்கான பலன் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அந்த அளவுக்குள்ளார தான் நம்ம அந்த பலன் போடுறோம். நிறையெல்லாம் கிடையாது. ஓகேங்களா, பார்த்துக்கலாம் வாங்க. சரி, அந்த அமைப்பில் இன்றைக்கி மிதுன ராசிக்கு பார்ப்போம். ஆக்சுவலி குரு பெயர்ச்சியானது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிஷத்துக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது மிதுன ராசிக்குள்ளாரையே வரார். இப்போ நம்ம மிதுன ராசிக்கு தான் பலன் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கு இப்போ உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஜென்ம குருவாக இருக்குது. அப்போ ஜென்ம குரு வந்து ஜென்ம குருவில் வந்து ராமர் வனவாசம் போனார்னு ஒரு ஒரு கருத்து சொல்லப்படுது. என்னுடைய அனுபவத்திலுமே பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான நெருட நெருடலான பலனை கண்டிப்பாக கொடுக்குது. மனசு சங்கடம் அடைய மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. ஆனால் அது வெளியில் பெருசாக தெரியாது. நம்மளே பார்த்து சொன்னால் மட்டும்தான் அந்த அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுது. சிலருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு காளிமனை சார்ந்த பிரச்சனை வரும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பிரச்சனையும் கொடுத்துருவார். சரிங்களா? அதே நேரத்தில் அவருடைய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இந்த மிதுன ராசியிலேயே ரொம்ப காலம் இருக்க போகிறதில்ல. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு கடகராசிக்கு போயிடுவார். போயிட்டு திருப்பி வக்கரகாதி அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு போயிட்டு திருப்பி பின்னாடி வருவார். அப்போது அந்த அமைப்பில் இருக்கும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த கடகராசியில் குரு இருக்கக்கூடிய காலம் நல்ல காலம். அப்போ உங்களுடைய ராசிக்குள்ளார் குரு இருக்கும்போது சின்ன சின்ன மன சஞ்சலம், சின்ன சின்ன மன நெருடல், சரிங்களா? அதாவது நண்பனாக இருக்கிறவங்களாம் எதிரியாக மாறுறது, இந்த மாதிரி கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கான வளர்ச்சியோ உங்களுக்கான பொருளாதாரத்தையோ குரு பகவான் எந்த வகையிலையும் தடை செய்ய மாட்டார். இதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். யாருங்க? இந்த மிதுன ராசிக்காரங்க. சரி, அதனை அடுத்து பாருங்க, அவர் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு அவங்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். நல்லா கவனிங்க. அவர் உக்காந்துருக்க இடம் தான் கொஞ்சம் பிரச்சனை.
ஆனால் அவர் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பது அபாரமான யோகத்தை தரும். ஐந்தாம் இடம் இது வரைக்கும் குலதெய்வம்னா என்னன்னு தெரியாதவங்க கூட குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கான தடைகள் நீங்கி குலதெய்வத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். தாம்பத்திய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தாம்பத்திய பிரச்சனை சரியாகி அவங்க தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு ஈடுபாடோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு தள்ளி போகிறவங்களுக்கு இந்த குழந்தை பிறப்பு அழகான ஒரு ஒரு சமயத்தில் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் அந்த பேசி முடிச்சிருப்பாங்க. அது உறுதிப்படுத்தப்பட்ட திருமணம் வந்து அப்படியே கொஞ்சம் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாகும். அந்த திருமணம்லாம் நடக்கும். ஓகேங்களா? மெ மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன் நல்ல பலனை தரும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே அவர் எங்கே ஏதாவது ஒரு ப பகுதியிலிருந்து அந்த வீட்டையும் அவர் சுக்கிரன், இப்போ உதாரணத்துக்கு மிதுனத்துக்கு அஞ்சில் சுக்கிரன் இருந்தாலோ ஏழில் சுக்கிரன் இருந்தாலோ ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அமோகமான ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணம் நல்லா நடக்கும், கூட்டு தொழிலெலாம் நல்லா வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு இதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல அமோகமான ஒரு அமைப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒன்பதாம் இடம் பெயர் புகழ் பாக்கியம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் ஒரு மிகப்பெரிய நல்ல பெயரை வந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டு அதிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை வந்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் இருக்கிற இடம் பிரச்சனையாக இருந்தால் கூட அவர் பார்க்குற இடம் வளர்க்க தாங்க செய்யுது. சரிங்களா? உங்களுடைய லக்னத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியமோ அந்த மிதுன வீடு அந்த ஆதிபத்தியம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய அந்த மூணு வீடுகள் கண்டிப்பாக நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுலேயும் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யார் யார் ஜாதகத்திலாம் புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த வீட்டிலலாம் இருக்க பிறந்தவங்களோ உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் ஒரு கஷ்டம் கொடுக்காது. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ராஜ யோகத்தை இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தரும் அப்படின்னு நம்பலாம். சரிங்களா? அதனால் இந்த குரு பெயர்ச்சியை கண்டு நீங்கள் அஞ்சவோ பயப்படவோ வேணாம். மற்ற சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அதை செஞ்சிரும் இதை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உங்களுடைய ராசிக்குள்ளார இருப்பது ஒரு மாதிரியான பலன் அப்படின்னாலுமே கூட அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திரஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், நம்மளுடைய மனசில் தோணக்கூடிய அத்தனை அபிலாசைகள், மெயினாக இந்த காதல் கை கூடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காதல் திருமணம், காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் திருமண வாழ்க்கை அமையும். திருமணம் செஞ்சவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் உருவாகும். அப்படிங்கிற ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் ஐந்தாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த மூன்று விஷயங்களுமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு அறுபது சதவீதம் நல்ல பலன்களை இந்த குரு பகவான் தருவதற்கு காத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். புதுசாக வந்தவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.